அனைவருக்கும் வணக்கம். சின்னதா ஒரு அப்டேட்டுங்க. எனக்கு கிடைச்ச சில முக்கியமான தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். இந்த nikitha கிட்ட வந்து cbi investigation அப்படிங்கிறது நடத்துனாங்கல்ல, மதுரையில் இருக்கக்கூடிய cbi ஆபீஸுக்கே கூப்பிட்டு அந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது ஒரு 3.5 மணி நேரம் போச்சு. அதுல என்ன நடந்தது அப்படிங்கிற சில முக்கியமான தகவல் அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. உள்ள போன உடனே இந்த ஃபார்மலா வந்து இவங்க குற்றவாளி அப்படின்லாம் cbi பார்க்க மாட்டாங்க, கூப்பிட்டு விசாரணை அப்படிங்கிறத தான் தொடங்குவாங்க. ஸோ ஃபார்மலா தொடங்கி இருக்கு. நீங்க எத்தனை மணிக்கு கோயிலுக்கு போனீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வி கேட்கப்பட்டதும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம என்ன கதை விட்டாலும் இன்டர்வியூல வந்து nikitha கதை விட்டது இல்லை, ஸோ அதே மாதிரி cbi கிட்ட விட்டாலும் கேட்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு cbi சைட்ல இருந்து இவங்க சொல்றதை அமைதியா கேட்டுட்டு தான் இருந்திருப்பாங்க. ஸோ உடனே இது பெரிய அளவுல நான் இத்தனை மணிக்கு போனாங்க அப்படிங்க இப்படின்னு கதை விட ஆரம்பிச்சிருக்கு. எப்படி அப்படின்னா, இது ஆடியோலாம் போட்டதுல இதுக்கு முன்னாடி ஒரு செடியில இருந்து ஒரு இலை முறிஞ்சு விழுந்தா கூட என்னால தாங்க முடியாது, என் வீட்டுக்குள்ள பாம்பு வந்துட்டா கூட நான் அடிக்க மாட்டேன், தூக்கிட்டு போய் வெளியில தான் போடுவேன் அப்படின்லாம் கதை விட்டது இல்ல. சோ அதே மாதிரி cbi ஆபீசர்ஸ் கிட்டையும் அப்படியே ரொம்ப பரிதாபமா ரொம்ப உலகத்திலேயே இருக்கக்கூடிய உத்தமி மாதிரி இது கதை அப்படிங்கிறது விட்டுருக்கு. சிபிஐயும் ரொம்ப ஃபார்மாலிட்டியா எத்தனை மணிக்கு போனீங்க, எத்தனை மணிக்கு அந்த வீல் சேர் பிரச்சனை நடந்தது, ஏன் நீங்க அஜித்குமாரை குறிப்பிட்டு அந்த கார் சாவியை கொடுத்தீங்க, நீங்க அது வரைக்கும் ஓட்டிட்டு வந்த நீங்க ஏன் பார்க் பண்ணல அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு இதுக்கெல்லாம் nikitha பதில் இருக்கும்ல, எனக்கு வந்து கும்பலை பார்த்ததும் பயமா இருந்ததுங்க, நான் அம்மாவை கூப்பிட்டு கோயிலுக்கு போகணுங்க, அதனால கூப்பிட்டு கொடுத்தங்க, எங்களுக்கு திடீர்னு சாமி கும்பிடணும் அப்படின்னு தோணிடுச்சுங்க, அதனால வந்தோம் அப்படின்லாம் இதை மாதிரிலாம் உருட்டிக்கிட்டு இருந்திருக்கு. பட் அதுக்கப்புறம் cbi கேட்ட கேள்விக்கு வாயில வந்து என்னமோ கம்மு போட்டு ஒட்டின மாதிரி அப்படியே அமைதியாவே இருந்திருக்கு, பதில் சொல்ல முடியாம அமைதியாவே இருந்திருக்கு. ஏன்னா இது இதுக்கு முன்னாடி பேசியிருக்கும்ல, அதை வச்சு cbi தரப்புல இருந்து லாக் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, திருபுவனம் அப்படிங்கிறது ஒரு பேரூராட்சி, உங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரு பேரூராட்சி தான், பெரிய இதெல்லாம் கிடையாது. பட் இந்த நிக்கிதாவோட அது எங்க இருந்து வந்திருந்தது அப்படின்னா அன்னைக்கு மதுரையில இருந்து வந்தது, திருமங்கலம் பகுதியில இருந்து வந்திருந்தது. ஏன் உங்க ஊர் இருக்குல்ல, அங்க அத்தனை ஸ்கேன் சென்டர் இருக்குல்ல, இந்த ஸ்கேன் சென்டருக்கு ஏன் குறிப்பிட்டு வந்தீங்க? இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கேன் சென்டருக்கு வந்திருக்கீங்களா? இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? அவ்வளவு பெரிய சிட்டியை விட்டுட்டு என்னத்துக்கு இங்க ஸ்கேன் எடுக்க வந்தீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. லாஜிக்கான கேள்வி தானே, நம்ம இதை யோசிச்சு பார்க்கவே இல்லைல்ல. ஏன் nikitha இந்த ஸ்கேன் சென்டருக்கு வரணும்? மதுரையிலே எடுத்திருக்கலாம். எந்த டாக்டர் கிட்ட நீங்க காமிக்கிறீங்க? ஏதோ ஒரு டாக்டர் சொல்லி தான் ஸ்கேன் எடுக்க வந்திருப்பீங்க. அந்த டாக்டர் எந்த ஊரு? மதுரைக்காரா, திருபுவனமா? நீங்க திருபுவனம், அந்த டாக்டர் திருபுவனமா இருந்தா நீங்க இங்க ஸ்கேன் எடுக்க வந்ததுல லாஜிக் இருக்கு. ஆனா நீங்க தங்கி இருக்கிறது மதுரையில அப்படிங்கிறப்போ இங்க என்னத்துக்கு ஸ்கேன் எடுக்க வந்தீங்க அப்படிங்கறத கேட்டிருக்காங்க. அதே மாதிரி என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்க வந்து கோயிலுக்கு அதாவது ஸ்கேன் எடுக்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த டைம்ல தான் அம்மா வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னு இதுக்கு முன்னாடி நிக்கிதாவே சொல்லியிருக்குல்ல. சோ அதை மாதிரி கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஆமாங்க, நாங்க கோயில் ஸ்கேன் எடுக்க போலாம்னு சொன்னோம், அம்மா வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு சொன்னாங்க. சோ நாங்க நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு போனோம் அப்படிங்கிற வரைக்கும் nikitha சொல்லுச்சு. அதே மாதிரி nikitha இன்னொரு விஷயத்த என்ன இதுக்கு முன்னாடி கடந்த காலங்கள்ல சொல்லியிருக்கு அப்படின்னா, நாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு திரும்ப வீட்டுக்கே போக ஆரம்பிச்சிட்டோம். போயிட்டு இருக்க வழியில கிட்டத்தட்ட வீடு போய் சேர்ற டைம்ல தான் நாங்க பாக்குறோம் நகையை காணோம் அப்படின்னு சொல்லிச்சு. அப்பனா கோயிலை முடிச்சுட்டு ஆக்சுவலா நீங்க ஸ்கேன் சென்டருக்கு தான் வந்தீங்க அப்படின்னா கோயிலை போய் பார்த்துட்டு சுத்திட்டு வந்துட்டு திரும்ப ஸ்கேன் சென்டருக்கு போயிட்டு ஸ்கேன் தானே எடுத்திருக்கணும். நீங்க ஸ்கேன் சென்டர்ல போய் பாக்குறப்ப தானே உங்க நகை இல்லாம இருந்திருக்கணும். இல்ல ஸ்கேன் சென்டர் போகிற வழியில தானே நீங்க கார்ல பாக்குறப்போ நகை இல்லாம இருந்திருக்கணும். ஆனா அப்புறம் என்னத்துக்கு திரும்ப வீட்டுக்கு போனீங்க? நீங்க ஸ்கேன் சென்டருக்கு வந்தது ஸ்கேன் சென்டருக்கு தான், கோயிலுக்குன்னு வரல. நீங்க வந்தது ஸ்கேன் சென்டருக்கு. ஆனா தற்செயலா கோயிலுக்கு வரீங்க, சரி கோயிலை பார்த்துட்டீங்க, திரும்ப ஸ்கேன் சென்டருக்கு போக வேண்டியதானே, திரும்ப ஏன் அங்க போகாம திரும்ப வீட்டுக்கு போனீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இதை உருட்ட முடியாதுல்ல. இதுக்கு முன்னாடியே nikitha ஒரு இன்டர்வியூல அது வாயாலேயே சொல்லியிருக்கு. இதுதான் அந்த அது சொன்னது என்ன அப்படின்னா, நாங்க ஸ்கேன் சென்டர் போலான்ட்டு போனோம், அம்மா கோயிலுக்கு போலான்னு சொன்னாங்க, கோயிலுக்கு போனோம். அப்புறம் திரும்ப இந்த ஸ்கேன் சென்டர் விஷயத்தையே மறந்துட்டு இது வந்து நாங்க திரும்ப வீட்டுக்கு போயிட்டு இருக்கப்பதான் நகையை பார்த்தோம் அப்படின்னு அது ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தது, நானும் பார்த்தேன். சோ இந்த கேள்வி வந்து nikitha அவர்கள்ட்ட கேட்கப்பட்டிருக்கு. சோ இதுக்கு அதுகிட்ட சரியான பதில் இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் அப்படியே அமைதியாக ஆரம்பிச்சு, இல்லைங்க நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாதுங்க அப்படி இப்படின்னு நான் அது பேசுறதை பார்த்தாவே வெறியாகும். நீங்க இன்டர்வியூலேயே பார்த்துருப்பீங்க, அதை மாதிரிலாம் பேசியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அந்த நீங்க நகை வச்சிருந்தீங்களே, என்ன நகை, என்னென்ன நகை, இது மாட்டுலா தோடா, அது உங்க நகையா அம்மா நகையா, அந்த நகை வாங்கினதுக்கான அந்த இது பில்லு இருக்கும்ல, அந்த பில்லு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்டிருக்காங்க. பட் இதுக்கு எதுக்குமே பதில் இல்லாம அமைதியா இந்த விஷயம் எல்லாத்துக்குமே அமைதியா இருந்திருக்கு. பட் CBI அதுக்கு அப்புறம் தான் கால் டீடைல் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல, மொபைல்ல வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கும்ல. ஸோ யார் யாருக்கிட்ட இந்த nikitha பேசியிருக்கு அப்படிங்கிற விஷயம் CBI கையில இருக்கும்ல. ஸோ அந்த லிஸ்ட்டை எடுத்து வச்சு கேள்வி அப்படிங்கிறத கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளவு நேரம் அந்த nikitha உருட்டுனது போனது வந்ததெல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருந்த CBI வந்து இப்போ ஆதாரப்பூர்வமா இந்த விஷயத்தை எடுத்து வச்சு உங்க மொபைல்ல இருந்து இத்தனை மணிக்கு இந்த அதிகாரிக்கு கால் போயிருக்கு, இந்த அதிகாரி இந்த சொசைட்டில இந்த பொசிஷன்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. மேடத்தால வாய் திறக்கவே முடியல. இது மொபைல்ல இருந்து சில அதிகாரிகளுக்கு அதுவும் IAS great IPS கிரேட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு கால் அப்படிங்கிறது போயிருக்குங்க. சோ இதுக்கு என்ன பதில் சொல்லும்? என்னத்துக்காக கால் பண்ண, அதுவும் அந்த நேரத்துல அந்த பரபரப்பான சூழல்ல நகை காணாம போயிருக்கு அப்படிங்கிற சூழல்ல என்னத்துக்காக அவங்களுக்கு கால் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. சோ வாயை திறந்தா எங்க நாமளே அவங்கள மாட்டி விட்ட மாதிரி இருக்குமோ, நாமளே போட்டு கொடுத்த மாதிரியே இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த nikitha முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவே மௌனமா அதான் வாயில கம்மு போட்டு விட்ட ஃபெவிகால் ஒட்டிக்கிட்ட மாதிரி அப்படியே அமைதியா இருந்திருக்கு. இது போக இன்னொரு முக்கியமான தகவல் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, nikitha மொபைலுக்கு வந்து nikitha பண்ணல, ஆனா ஒரு விவிஐபி வந்து திமுகவை சேர்ந்த ஒரு விவிஐபி வந்து கால் பண்ணி nikitha கிட்ட பேசியிருக்காரு. அந்த சம்பவம் பரபரப்பா போயிட்டு இருக்கப்போ ஒரு நபர் போன் பண்ணி பேசியிருக்காரு அப்படிங்கிற செய்தியும் வருது. அதாவது இந்த இஷ்யூ வந்து அவர் காதுக்கு போய் அவரு கால் பண்ணி பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது எப்படிப்பா நிக்கிதாவுக்கும் ஒரு பெரிய விவிஐபிக்கும் எப்படிப்பா லிங்க் இருக்கும் அப்படின்னா, நிக்கிதாவோட கேரக்டர் தான் கடந்த காலங்களில் பாக்குறப்போ என்னவா இருக்கும் அப்படின்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது இல்ல. சோ அப்படி இருக்கப்போ அந்த வகையில கூட ஒரு லிங்க் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம். அந்த விவிஐபி போன் பண்ணி nikitha கிட்ட என்ன பேசினாரு, நான் பாத்துக்கிறேன், நான் எல்லாம் உனக்கு பத்திரமா முடிச்சு தரேன் அப்படின்னு ஏதாவது பேசினாரா என்னன்னு தெரியல. அது போக அந்த விவிஐபி பத்தி கிடைச்சிருக்கக்கூடிய இன்னொரு குழு என்ன அப்படின்னா, இந்த காளியம்மன் கோயில் இருக்குல்ல, மடப்புரம் காளியம்மன் கோயில், அந்த கோயில் தான் அந்த விவிஐபிக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வரைக்கும் அந்த லிங்க் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. சோ இப்போ சிபிஐ அடுத்த கட்டமா விசாரிக்கணும் அப்படின்னா இந்த கேள்விகள், இந்த விஷயத்தை பத்திலாம் கால் டீடைல் ரெக்கார்டை வச்சு அந்த ரிப்போர்ட்டை வச்சு அவங்க கேட்கிறப்போ nikitha கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே இல்லாம என்ன பதில் சொல்லும்? ஏன்னா அங்க சொல்லி கொடுத்த அனுப்பிச்சது நிக்கிதாவோட அட்வொகேட் சொல்லி கொடுத்த அனுப்பிச்சது ஒரு ஃபார்மட் ஆஃப் கேள்விகளா இருக்கும். இங்க சிபிஐ வந்து மாத்தி மாத்தி கேட்கிறப்போ எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு மயக்கம் வருது, எனக்கு தண்ணி குடிக்கணும், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்லாம் நீங்க இன்வெஸ்டிகேஷன்ல சொன்னீங்கன்னா உங்களை திரும்பலாம் அவங்க தொடர்ந்து டார்ச்சர் பண்ண முடியாது. அவங்களுக்கு உடம்பு இல்லை, எனக்கு கிருகிருன்னு வருது அப்படின்னு சொன்னா, இப்ப ஸ்டாலின் மாதிரி கிருகிருன்னு வருது அப்படின்னு சொன்னா இங்க அதை மாதிரி விட்டுருவாங்க. திரும்ப வந்து இன்னொரு நாள் உங்களை வர சொல்லி தான் அந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறத நடத்துவாங்க. ஸோ இவ்வளவு விஷயங்கள் வந்து அன்னைக்கு நடந்திருக்கு. இதை தாண்டி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம். நம்ம கேட்டு தெரிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் நடந்திருக்கு. nikitha வந்து அன்னைக்கு ஏதோ சமாளிச்சு வெளியில வந்திருக்கு. பட் சிபிஐ வந்து நாங்க திரும்ப உங்களை கூப்பிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. சோ அடுத்த கட்டமா நமக்கு தெரியணும் அப்படின்னா இந்த cbi investigation இத்தனை நாளா ஒரு 15 நாளா ரொம்ப பரபரப்பா ரொம்ப வேகமா போச்சு இல்ல, அந்த வேகம் இப்போ ஒரு 2-3 நாளா இல்ல அப்படின்னு நினைக்கிறேன். nikitha கிட்ட விசாரணை நடத்தினதுக்கு அப்புறம் கொஞ்சம் சைலண்ட் ஆயிருக்கு, கொஞ்சம் அமைதியா இருக்க மாதிரி இருக்கு. ஏன் அப்படின்னா நிக்கிதாவை விசாரிச்சாச்சு. அடுத்த கட்டமா போகணும் அப்படின்னா அவங்க கால் ஹிஸ்டரியில இருந்தது இல்ல, சோ அந்த அதிகாரிகள் யார் அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கணும். அதிகாரிகளை கூப்பிடுறாங்க அப்படின்னா அது பெரிய அளவுல ஒரு இம்பாக்டை சொசைட்டில ஏற்படுத்தும். இது போக அந்த சேங்கை மாறன், திமுகவை சேர்ந்த சேங்கை மாறனை கூப்பிட்டு விசாரிக்கணும். இது போக அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அந்த டிஎஸ்பி ஒரு நபர் இருக்கார்ல, மானாமதுரை டிஎஸ்பி, சோ அந்த நபரை கைது பண்ணோம். சோ இதுக்கப்புறம் nikitha அப்படிங்கிறது கவர்மெண்ட்ல ஒரு ஆள் கிடையாது, கவர்மெண்ட் ஸ்ட்ரக்சருக்குள்ள ஒரு ஆள் கிடையாது. சோ கூப்பிட்டு விசாரிச்சுட்டாங்க, எல்லாம் ஓகே. ஆனா இனிமே சிபிஐ வந்து அவங்க இன்வெஸ்டிகேஷனை ப்ரொசீட் பண்ணோம் அப்படின்னா கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்களை தூக்க வேண்டியது அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அவங்கள தூக்கி விசாரிக்கிறப்போ அது பொலிட்டிக்கல் சைடா பெரிய அளவுல டேர்ன் ஆகும். பொலிட்டிக்கல் தலைவர்கள், மந்திரி அளவுல இருக்கக்கூடிய தலைவர்கள் இதுக்குள்ள வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனாலேயே என்னமோ தெரியல, ஒரு 3 நாளா அப்படியே கொஞ்சம் அமைதியா இந்த சிபிஐ இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. பட் இந்த கேஸ்ல வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா இருக்கக்கூடிய மோஹித் குமார் அவர்கள் வந்து இதை மாதிரிலாம் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. யார் என்ன எதிர்த்தாலும் என்ன பொலிட்டிக்கலா ப்ரெஷர் வந்தாலுமே அதை தாண்டி சரியா செயல்படுவாங்க அப்படின்னு தான் அவங்கள பத்தி நம்ம விசாரிக்கிறப்போ நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த விஷயத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். கூடிய சீக்கிரம் அந்த இன்வெஸ்டிகேஷன்லயே கேட்டிருக்காங்க, உங்க மேல ஏன் இதுக்கு முன்னாடி சிபிஐ தரப்புல இருந்து nikitha கிட்ட கேட்டிருக்காங்க, ஏன் உங்க மேல இத்தனை கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது இருக்கு, 2003-4ல இருந்து உங்க மேல வரிசையா கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறதுலாம் இருக்கு, அதெல்லாம் சிபிஐ வந்து இது பண்ணி எடுத்திருக்காங்க, இதுக்கு இதோட பாஸ்ட் ஹிஸ்டரி என்ன, இது என்னென்ன பண்ணிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எடுத்திருக்காங்க. அப்படிங்கிறப்போ இது சம்பந்தமா அந்த நகை உண்மையா nikitha வைக்கவே இல்லை அப்படின்னா அந்த எஃப்ஐஆர் படி nikitha வந்து கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்த கட்டமா அந்த டிஎஸ்பி, மானாமதுரை டிஎஸ்பி வந்து கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்த கட்டமா அந்த உயர் அதிகாரியை கூப்பிட்டு விசாரணை, ஏன் உங்களுக்கு அந்த நேரத்துல nikitha கால் பண்ணாங்க, நீங்க யாருக்கு கால் பண்ணி என்ன சொன்னீங்க, ஏன் இந்த வழக்குல இவ்வளவு அழுத்தம் அப்படிங்கிறது, ஒரு 10 பவுன் காணா போன வழக்குல இவ்வளவு அழுத்தம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது, இதுக்கு பின்னாடி எந்த அரசியல் தலைவர் இருக்கார் அப்படிங்கிற கேள்விகள்லாம் கேட்கப்படும். பட் சிபிஐ என்ன பண்றாங்க அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இதை மாதிரி ஏதாவது வேற ஏதாவது தகவல் இந்த விஷயத்துல வந்தது அப்படின்னா நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அரசியல் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, சமூகம் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏமாத்திடாதீங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.